மாடுக்கு ஓகே உட்காருங்க உட்கார்ந்து உட்கார்ந்து கூட எந்திரிக்க கூடாது அவங்க தண்ணி தேவை அவங்க தான் கொடுத்துருவாங்க ஓகே இவர் டைம் ஸ்டார்ட் நௌ வர் சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு காலத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரி வேங்க சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரீதன் சேர்வை அவரது நிருமானி காலை நினைவாக பெரிய மருது காலை ஆண்ட காலையினை அடக்கியோ தீர்வோ அப்ப பத்து பேர் இருக்கீங்க ஒரு ஆள் உக்காருங்க ஓகே அந்த காலையினை அடக்கியே வீவோ என்ற ஒரே நோக்கத்தோடு அப்போ உட்காருங்கப்பூ நே உட்காருங்க கருப்பு கலர் பேண்ட்டு உட்காருங்க உட்காருங்க சமணம் கட்டி உட்காருங்க போய் சமணம் கட்டி உட்காருங்க போய் உங்களை தான் சொல்கிறத உட்காந்துங்க பாருங்க உட்காருங்க நல்லா இந்த கடுமையான போட்டியிலே மரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு ஏலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவலிங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிட வெட்டி வளவண்டு கொண்டிருக்கின்ற அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசோரிதன் சேர்வை அவர்

கடவில் காலை அந்த காலினை எதிர்கொள்வதற்காக பாலமேடு வைரம் சார்பாக குமார வினோத் சார்பாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவா நோக்கியர் மாறன் மோடி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசுத்தையை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்கள் மிக்க கால வாழையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு வாழையா எண்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்க மாட்டோட அடையாளத்தை புடிச்சு எழுத்துற கூடாது சீட்டி அடியுங்க வீரர்களின் காலை முடிச்சாக படுத்துங்கள் உங்களது வீரர்களின் ஊக்க மருந்து அழைப்புகளை ஏற்று வருகின்ற சீட்டி அடியை மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க கோடாங்கிப்பட்டி சுபாஷ் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருது வரவேற்கப்படுகின்ற முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கொடை ரோடு தென்மலை பொருத்தனையில் எம் எம் கே வீரர் விளையாட்டு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற போயிருங்க சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூங்கந்தி ஐயன் ஐய வந்தாரம்மன் கோவில் கார் விரைந்து கொண்டு வாங்க அந்த காரின எதிர்கொள்வதற்கு